வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெடில் ஐ டி ஐ முடித்தவர்களுக்கு அப்ரண்டிஸ் பணி. என்னென்ன ட்ரேட் முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் என காண்போம். Fitter, tool and die maker, jig and fixer, tool and die maker, die and mould, turner, machinist, machinist grinder, electrician, electronics mechanic, draftsman mechanical, M M V, A C and refrigeration, painter general, carpenter, sheet metal worker, COPA, welder gas and electric, stenographer English. மொத்தம் முந்நூற்றி இருபத்தி நாலு இடங்கள். கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு பாஸ் செய்து ஐ டி ஐ பாஸ் செய்திருக்க வேண்டும். மேலும் வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். விண்ணப்பிக்க இறுதி நாள் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இணையதள முகவரி W W W dot H A L dot India dot C O dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண் விண் விண்ணப்பிப்பவர்கள் இணையத்தில் அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.